بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والعدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவின் பெயரை கூறியவனாக நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை ஆரம்பிச்சுகின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வலது கையின் மீது மா ஹுக்மு வதல் எதில் யும்னா அல் எதில் உஸ்ரா அல சதர், வலது கையை இடது கையின் மீது, சதர் இருதயத்தின் மீது அல்லது உள்ளத்துக்கு மேல் கல்புக்கு மேலாக வைப்பதுடைய சட்டம் என்ன? மேலும் வமா ஹுக்மு வதில் யதைனி தஹ்த சுர்ரா, தொப்புளுக்கு கீழ் இரு கையை வைப்பதுடைய சட்டம் என்ன? வல் ஹுனாக ஃபர்கும் பைன ரஜுலி வல் மர்ஆ, கையை வைப்பதிலே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மத்தியிலே வேறுபாடு வித்தியாசம் இருக்கின்றனவா? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் தொழுகை அணியை பார்க்கின்ற பொழுது சிலர் வலது கையை இடது கையின் மீது வைத்து இருதயத்தின் மீது அல்லது இருதயத்தின் மீது வைக்கின்றார்கள். இன்னொரு சாரார் ஓரமாக, இடது பக்க ஓரமாக கல்புக்கு மேலே வைக்கின்றார்கள். இன்னொரு சாரார் தொப்புளுக்கு கீழ் கையை வைக்கின்றார்கள் என்ற கேள்விக்கு பதில் சொல்வதோடு இந்த சட்டத்திலே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேறுபாடு வித்தியாசம் உண்டா என்பதை நாங்கள் அவதானிக்க இருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வலது கையை இடது கையின் மீது தொழுகையில் வைப்பது நபி வழி, அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் 740. சஹல் பின் சஅத் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், கானன்னாஸ் யுமரூன, மனிதர்கள் ஏவப்பட்டார்கள், ஏவப்படுபவர்களாக இருந்தார்கள். அய்யதா அர்-ரஜுலு யதஹுல் யும்னா அலா திராஐஹி, ஒரு மனிதன் அவனுடைய வலக்கரத்தை இடதுகையின் முழங்கையின் மீது வைப்பதற்கு ஏவப்படுபவனாக இருந்தான். பிஸ்ஸலா, தொழுகையிலே ஒரு மனிதன் அவனது வலது கையை இடது கையின் முழங்கையின் மீது வைக்கப்படுவதை ஏவப்படுவோனாக இருந்தான் என்ற செய்தி வந்திருக்கிறது. இது புகாரியிலே அதான் என்ற அத்தியாயத்திலே பாப் வலில் யும்னா அல் யுஸ்ரா, வலதை இடதின் மீது வைத்தல் என்ற தலைப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, வலாக்கின் ஐன யக்கூன் வலு, அது வைப்பது எங்கே? முரண்பாடான கருத்துக்கள் இருக்கின்றன. மூன்று வகையான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று சதுரின் மீது, மற்றது கல்புக்கு மேலாக, மற்றது தொப்புளுக்கு கீழ் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கருத்துக்களிலே மிக சரியான கருத்தாக நாம் காணுகின்றோம். அன்னல் வலு யக்கூன சதுர், நெஞ்சின் மீது கையை வைப்பதுதான் மிக சரியானதாக இருக்கும். ஏனென்றால் வாயில் இப்னு ஹுஜுர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், அந்நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான யலஉ யதஹுல் யும்னா அல் யுஸ்ரா, அவர்களுடைய வலது கையை இடது கையின் மீது நெஞ்சின் மீது வைப்பார்கள் என்று வந்திருக்கிறது. பைஹக்கியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வல் ஹதீஸ் வஇன்கான ஃபீ ஷையும் மினல் லுஉஃப், இந்த ஹதீஸில் விலயினமான ஒரு தன்மை இருந்த போதிலும் சரியே, லாக்கின்னஹு அக்ரபு மின் கைரிஹி லஸ்ஸிஹா, மற்றைய ஹதீஸ்களை விட இது சஹீஹானது என்பதற்கு மிக நெருக்கமாக அமைந்திருக்கிறது. அடுத்ததாக வலுஹா அல் கல்ப் அல் ஜானிபில் ஐசர், இடது பக்கமாக கல்பு இருக்கின்றது, அந்த கல்பின் மீது கையை வைப்பது சம்பந்தமாக வைப்பது ஃபோபிதாத்துன், அது ஒரு நூதனமான செயல். லா அஸ்ல லஹு, அதற்கு எந்த விதமான அடிப்படை ஆதாரம் கிடையாது. மேலும் லாக்கினு லைஃபுன், அது பிலஈனமான ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. அந்த செய்தி இமாம் அஹமத் உடைய பதிவில் இருக்கிறது. ஹதீஸ் வாயில் இப்னு ஹுஜர் அக்வா மின்ஹு, வாயில் இப்னு ஹுஜர் அறிவிக்கின்ற ஹதீஸ் இமாம் அஹமத் ரஹிமமுல்லாவுடைய பதிவில் இருப்பதை விட மிக வலுவான ஹதீஸாக இருக்கின்றது. அடுத்ததாக வலா ஃபர்க பைன ஹாதல் ஹுக்ம் பைனல் மர்ஆ வர்ரஜுல், ஆண் பெண் இருசாராருக்கு மத்தியிலே இந்த சட்டத்திலே இந்த விதமான வேறுபாடும் வித்தியாசம் கிடையாது. அன்னல் அசல் அடிப்படை இத்திஃபாக் நிசா ரிஜால் ஃபில் அஹ்காம், சட்டங்களிலே ஆண்களும் பெண்களும் உடன்படுவதுதான். ஆனால் வேறுபடுத்துவதன் மீது ஆதாரங்கள் வந்தாலே தவிர, அல தஃப்ரீக் அவ் அல் ஃபர்க் பைனஹும், ரெண்டு பேருக்கு மத்தியிலே வித்தியாசப்படுத்துவது வேறுபடுத்துவதன் மீது ஆதாரங்கள் வந்திருந்தாலே தவிர. ஆகவே வலா நஅலமு தலீலன் ஸஹீஹன் யுஃபர்ரிகு பைன ரஜுலி வல் மர்ஆ ஃபீ ஹாதி சுன்னா, இந்த வழிமுறையிலே ஆணுக்கும் பெண்ணுக்கும் மத்தியிலே பிரிக்கக்கூடிய சஹீஹான ஆதாரத்தை நாம் அறிய மாட்டோம் என்ற வகையில் ஆண்களும் பெண்களும் இச்சட்டத்திலே சமமானவர்கள் என்ற செய்தியை கூறி ஆஹிர் தஅவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.